Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் பார்ட் எயிட் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள ஏழு பார்ட்டுமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னும் நீங்கள் Telegram Channel ஜாயின் பண்ணல அப்படின்னாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பில் சமத்துவம் பெறுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய லெசன் தான். ஸோ இந்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ நம்ம அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவது என்ன? மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவது பாரபட்சம். இரண்டாவது கேள்வி, பாரபட்சம் என்ற சொல் எதனை குறிக்கிறது? பாரபட்சம் என்ற சொல் முன்முடிவு என்பதனை குறிக்கிறது. மூன்றாவது கேள்வி, பாரபட்சம் எதன் மீது காணப்படுகிறது? பாரபட்சம் பாலினம், இனம், வர்க்கம், மாற்றுத்திறனாளி போன்றவற்றின் மீது காணப்படுகிறது. நான்காவது கேள்வி, முன்முடிவு வலுவாக உள்ள போது உருவாவது எது? முன்முடிவு வலுவாக உள்ள போது உருவாவது ஒத்த கருத்து. ஐந்தாவது கேள்வி, தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றிய தவறாக கருதுவது எது? தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றிய தவறான கருத்து என்பது ஒத்த கருத்து. ஆறாவது கேள்வி, ஒருவரை மற்றொருவர் பாகுபாடுடன் நடத்துவது என்ன? ஒருவரை மற்றொருவர் பாகுபாட்டுடன் நடத்துவது சமத்துவமின்மை. ஏழாவது கேள்வி, மக்களுக்கு எதிர்மறையான செயல்களாக கருதப்படுவது எது? மக்களுக்கு எதிர்மறையான செயல்களாக கருதப்படுவது பாகுபாடு, நிறம், வர்க்கம், மதம், பாலினம். ஏழாவது கேள்வி, நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு பிறகு விடுதலையான ஆண்டு என்ன? நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு பிறகு விடுதலையான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஒன்பதாவது கேள்வி, தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யார்? தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு முடிவு கட்டியவர் நெல்சன் மண்டேலா. பத்தாவது கேள்வி, எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் பாகுபாடு காட்டக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு எது? எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் பாகுபாடு காட்டக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு பதினைந்தில் ஒன்று. பதினோராவது கேள்வி, தொழில் அடிப்படையில் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தது எது? தொழில் அடிப்படையில் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருப்பது வர்ணாசிரம். பன்னிரெண்டாவது கேள்வி, பாபா சாஹேப் என அழைக்கப்படுபவர் யார்? பாபா சாஹேப் என அழைக்கப்படுபவர் பி ஆர் அம்பேத்கர். பதிமூன்றாவது கேள்வி, அம்பேத்கர் எம்ஏ பட்டம் பெற்ற ஆண்டு என்ன? அம்பேத்கர் எம்ஏ பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. பதினான்காவது கேள்வி, அம்பேத்கர் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டம் பெற்ற ஆண்டு என்ன? அம்பேத்கர் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு.
பதினைந்தாவது கேள்வி, அம்பேத்கர் லண்டன் பொருளாதார பள்ளியில் பெற்ற பட்டம் என்ன? அம்பேத்கர் லண்டன் பொருளாதார பள்ளியில் பெற்ற பட்டம் டிஎஸ்சி பட்டம். பதினாறாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் அம்பேத்கர். பதினேழாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்தவர் அம்பேத்கர். பதினெட்டாவது கேள்வி, சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியவர் யார்? சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியவர் அம்பேத்கர். பத்தொன்பதாவது கேள்வி, அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு என்ன? அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இருபதாவது கேள்வி, இந்தியாவில் சாதி ஒடுக்குமுறைக்கு முன்னோடியாக இருந்தவர் யார்? இந்தியாவில் சாதி ஒடுக்குமுறைக்கு முன்னோடியாக இருந்தவர் அம்பேத்கர். இருபத்தி ஓராவது கேள்வி, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற சட்டப்பிரிவு எது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என கூறும் சட்டப்பிரிவு பதினான்காவது சட்டப்பிரிவு. இருபத்தி இரண்டாவது கேள்வி, அரசியலமைப்பு என்பது என்ன? அரசியலமைப்பு என்பது விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் சட்ட வடிவமைப்பு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, எந்த சட்டப்பிரிவின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டது? எந்த சட்டப்பிரிவின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டது? இதற்கான விடை பதினேழாவது சட்டப்பிரிவு. இருபத்தி நான்காவது கேள்வி, பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடின் பெயர். பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடின் பெயர் பாலின பாகுபாடு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஏபிஜே அப்துல் கலாமிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஏபிஜே அப்துல் கலாமிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இருபத்தி ஆறாவது கேள்வி, விஸ்வநாதன் ஆனந்த் முதல் முதலில் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு என்ன? விஸ்வநாதன் ஆனந்த் முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இருபத்தி ஏழாவது கேள்வி, இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு என்ன? இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு கேரம். இருபத்தி எட்டாவது கேள்வி, அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது? அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு பதினைந்தில் ஒன்று. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம் எது? இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம் கன்னியாகுமரி. முப்பதாவது கேள்வி, பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுதல் என்பது என்ன? பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுதல் என்பது பாரபட்சம். முப்பத்தி ஓராவது கேள்வி, தவறான பார்வை மற்றும் தவறான கருத்து என்பதை குறிப்பிடுவது. தவறான பார்வை மற்றும் தவறான கருத்து என்பதை குறிப்பிடுவது ஒத்த கருத்து. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது என்ன? மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது பாகுபாடு. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, சட்டப்பிரிவு பதினாலு கூறுவது என்ன? சட்டப்பிரிவு பதினாலு கூறுவது சட்டத்தின் முன் அனைவரும் சமம். முப்பத்தி நான்காவது கேள்வி, சட்டப்பிரிவு பதினேழு கூறுவது என்ன? சட்டப்பிரிவு பதினேழு கூறுவது தீண்டாமை ஒழிப்பு. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை முதல் முதலில் பெற்றவர் யார்? ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை முதன் முதலில் பெற்றவர் விஸ்வநாதன் ஆனந்த். முப்பத்தி ஆறாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதலில் தங்கம் வென்றவர் யார்? இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ பாராலிம்பிக் உயரம் தாண்டுதலில் தங்கம் வென்றவர் மாரியப்பன் தங்கவேலு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, விஸ்வநாதன் ஆனந்த் பத்ம விபூஷன் விருது பெற்ற ஆண்டு என்ன? விஸ்வநாதன் ஆனந்த் பத்ம விபூஷன் விருது பெற்ற ஆண்டு இரண்டாயிரத்தி ஏழு. முப்பத்தி எட்டாவது கேள்வி, பாரபட்சம் உருவாவதற்கான காரணங்கள். பாரபட்சம் உருவாவதற்கான காரணங்கள் மொத்தம் ஏழு. முதலாவது சமூகமயமாக்கல், இரண்டாவது நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, மூன்றாவது பொருளாதார பயன்கள், நான்காவது சர்வாதிகார ஆளுமை, ஐந்தாவது இனமைய கொள்கை, ஆறாவது கட்டுப்பாடான குழு அமைப்பு, ஏழாவது முரண்பாடுகள். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எழுத்தறிவு விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எழுத்தறிவு விகிதம் அதிகம் உள்ள மாவட்டங்களில் வந்து பார்த்தோம்னா கன்னியாகுமரி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீதம், சென்னை தொண்ணூறு புள்ளி பதினெட்டு சதவீதம், தூத்துக்குடி எண்பத்தி ஆறு புள்ளி பதினாறு சதவீதம், நீலகிரி எண்பத்தி ஐந்து புள்ளி இருபது சதவீதம். நாற்பதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள மாவட்டங்கள். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு குறைவாக உள்ள மாவட்டங்கள் பார்த்தோம்னா தருமபுரி அறுபத்தி எட்டு புள்ளி ஐந்து நான்கு சதவீதம், அரியலூர் எழுபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு சதவீதம், கிருஷ்ணகிரி எழுபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம், விழுப்புரம் எழுபத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டு சதவீதம். நாற்பத்தி ஓராவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பாலின விகிதம் அதிகமுள்ள மாவட்டங்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுக்கும்படி பாலின விகிதம் அதிகமுள்ள மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று, தஞ்சாவூர் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று, நாகப்பட்டினம் ஆயிரத்தி இருபத்தி ஐந்து, தூத்துக்குடி ஆயிரத்தி இருபத்தி நான்கு. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் குறைவாக உள்ள மாவட்டங்கள். தருமபுரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, சேலம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, கிருஷ்ணகிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ராமநாதபுரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, பாலின அடிப்படையில் ஒத்த கருத்து உருவாவதால் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது எது? பாலின அடிப்படையில் ஒத்த கருத்து உருவாவதால் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது திரைப்படங்கள், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்கள். நாற்பத்தி நான்காவது கேள்வி, ஏபிஜே அப்துல் கலாம் எழுதிய புத்தகங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏபிஜே அப்துல் கலாம் எழுதிய புத்தகங்கள் இந்தியா இரண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், Mission India, the luminous spark.